السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. إن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்களின் மீதும், சஹாபிய பெண்மணிகளின் மீதும், குறிப்பாக இங்கு கூடியிருக்கும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக என்னுடைய இந்த சிறிய உரையை ஆரம்பம் செய்கின்றேன்.
எனக்கு வழங்கப்பட்டுள்ள தலைப்பு கடன் விஷயத்தில் கண்டிப்பு. இன்றைக்கு மனிதனின் வாழ்வில் பார்த்தோம் என்று சொன்னால் கடன் என்ற ஒரு சாராம்சம் ஒரு மனிதன் கிட்ட இருக்கின்றது. அந்த கடன் அந்த கடன் பார்த்தோம்னு சொன்னால் ஒரு சிறிய மனிதனிடம் இருந்து ஆரம்பித்து ஒரு நாடே இன்றைக்கு கடன் வாங்கி கொண்டிருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு ஒரு மனிதன் எதற்கு கடன் வாங்குகின்றான் என்று சொன்னால் அந்த மனிதன் அவனுக்கு பொருளாதார விஷயத்தில் பின்தங்கி இருக்கக்கூடிய நிலையில அவன் அந்த கடனை வாங்கியிருக்கின்றான். ஆனால் இந்த காலகட்டத்தில் மனிதர்களை பார்த்தோம் என்று சொன்னால் அவர்கள் அனாச்சாரமான விஷயங்களுக்கு, ஆடம்பர விஷயங்களுக்கு, இது இந்த மாதிரியான விஷயங்களுக்கு தான் அவர்கள் கடன் வாங்கி கொண்டிருக்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு தொழுகையிலுமே கடனை பற்றி ஒரு துவாவை ஓதுவாங்க. அது என்ன துவானா, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் மகசமி வல் மக்ரமி, இறைவா கடனிடமிருந்து என்னை காப்பாற்றுவாயாக என்ற துவாவை ஒவ்வொரு தொழுகையிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து ஓதுவாங்க. அப்போது சஹாபாக்கள் எல்லாம் ஒரு நாள் வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட போய் கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கன்னா, மா அக்ஸர மா தஸ்தசிர் யா ரசூலுல்லாஹ், யா ரசூலுல்லாஹ், நீங்கள் கடனை பற்றி ஏன் அதிகமாக அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கேட்கிறீர்கள் என்று கேட்கிறாங்க. அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் சொல்றார்கள், இன்ன ரஜூலன், ஒரு மனிதன், இதா கரிம, அவன் கடன் பட்டு விட்டால் என்றால், ஹதச வ கரிப, அவன் பேசுகின்ற வார்த்தை பொய்யாக மாறுகின்றது, வ ஹதஃப வ அஹ்லஃப, அவன் வாக்குறுதி அளித்ததை மாறு செய்கிறான்.
ஒரு மனிதன் கேட்கான், என்னையும் என் பெற்றோரையும் விசாரணை கேட்கப்படும்ல, மக்ஷ மக்ஷர் மைதானத்தில் வந்து எல்லாரும் இருக்கும்போது விசாரணை கேட்கப்படும்ல, அப்போது என்னையும் என் பெற்றோரையும் நம்பிக்கை கொண்டவர்களையும் மன்னிப்பாயாக அப்படின்னு கேட்குறான். ஒரு ஹதீஸில் பார்த்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து ஒரு ஒருத்தவங்க வந்து கேட்குறாங்க, நான் அழகிய முறையில் உறவாடுவதற்கு மிகவும் தகுதியானவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, உன் தாய் அப்படின்னு சொல்கிறாங்க. பிறகு யாருன்னு கேட்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, உன் தாய் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த மனிதன் பிறகு யார் அப்படின்னு கேட்கும்போது அப்பயும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உன் தாய் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் மூணு வாட்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாய் தான் சொல்கிறாங்க. நாலாவது வாட்டி அவங்க அந்த மனிதன் கேட்கும்போது பிறகு யாருன்னு கேட்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, உன் தந்தை. அப்போது மூணு வாட்டியும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து தாயை தான் சொல்கிறாங்க. நாலாவது வாட்டி தான் தந்தை சொல்கிறாங்க.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டுறாங்க. அப்போது இந்த கடன் விஷயத்தில் ஒரு மனிதன் அதிக அதிகமாக மூழ்கி விடுகிறான். அதிக அதிகமாக ஒரு கடன் வாங்கிவிட்டான் என்று சொன்னால் அந்த கடனிடம் இருந்து தப்பிக்க வேண்டும் என்பதற்காக ஒரு பொய் பேசுகின்றான். அந்த கடன் கொடுத்துருவேன், நாளை கொடுத்துட்றேன், நாளானே கொடுத்துட்றேன், இல்லைன்னா ஒரு மாத காலம் கழித்து கொடுத்துட்றேன் என்று அவன் வாக்கு கொடுத்துட்டு அதை மாறு செய்கின்ற நிலையை நம்ம இன்றைக்கு பார்க்க முடியுது. இதனால் தான் இறைவன் திருமறை குர்ஆனில் கூறுகின்றான், யா யுஹல்லதீன ஆமனு, இறை நம்பிக்கை கொண்டவர்களே, இத்தகுல்லா, நீங்கள் அல்லாஹ்விற்கு அஞ்சிக் கொள்ளுங்கள். வஸரும பிகி மினர் ரிபா, வட்டியிலிருந்து என்ன வருமோ அதை நீங்கள் விட்டு விடுங்கள். இன் குன்தும் முஃமினீன், நீங்கள் முஃமின்களாக இருந்தால் இதை நீங்கள் கடைபிடித்து விடுங்கள் என்று திருமறை குர்ஆன் சொல்கிறது. அப்போ ஒரு கடன் ஒரு சிறிய விஷயம், அந்த கடன் என்பது நாளைக்கு என்னவாயிடுதுன்னா வட்டியில போய் அவனுடைய வாழ்க்கை முடிந்து விடுகிறது. கடன் வாங்கிட்டு அவன் வட்டி போட போட அவனால் காசு கட்ட முடியாம அவன் திணறி ஒரு குடும்பமே தற்கொலை செய்யக்கூடிய நிலையை பார்க்க முடியுது. அந்த கடன் கட்ட முடியாம அவன் வந்து தற்கொலை செய்து கொள்கிறான். ஆகையினால நம்ம கடன் வந்து வாங்கி அதில் மூழ்கி விடாமல், வட்டியின் பக்கம் இருந்து மூழ்கி விடாமல் நாளை மறுமையிலே சொர்க்கத்தை அடையக்கூடிய மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவான் என்று பிரார்த்தித்து என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.